கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று காலகட்டத்தில் தாம் பார்த்த, அனுபவித்த, கடந்து வந்த சம்பவங்களை பத்து சிறுகதைகளாக எழுதி அதை புத்தகமாக வெளியிட்ட பன்னிரண்டு வயது சிறுவன் திவாகர் ராமச்சந்திரனை பலரும் மறந்திருக்க மாட்டார்கள். சிறகுகள் முளைத்த தருணம் என்ற தலைப்பில் கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அப்படைப்பிற்கு கிடைத்த சிறந்த வரவேற்பை தொடர்ந்து தமிழ் மொழியில் எழுதப்பட்டிருந்த அச்சிறுகதை தொகுப்பை தற்போது மலாய் மற்றும் ஆங்கில மொழியிலும் தாமே மொழிபெயர்த்து விரைவில் வெளியிடும் சீரிய பணியில் மீண்டும் களமிறங்கியுள்ளார் பதினாறு வயதான இந்த துடுப்புமிக்க மாணவர்.
இந்த புத்தகத்தை வந்து மற்ற இனத்தவர்கள், தமிழ் தெரியாத இன- இனத்தவர்களும் படிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த புத்தகத்தை ஆங்கில மொழியிலும் மலாய் மொழியிலும் நானும் எங்கள் அண்ணன் ஈஸ்வர் அவர்களும் மொழிபெயர்ப்பு செய்கிறோம். இந்த புத்தகம் வந்து அஹ், மொழிபெயர்ப்பு செய்யும்போது சில சவால்களை எ- எதிர்நோக்குவேன் நான். எனக்கு தெரியாததை எங்கள் அண்ணன் எனக்கு சொல்லிக் கொடுத்து உதவி செய்வார். அதே சமயத்தில் என்னோட பள்ளி ஆசிரியர்கள் அவங்ககிட்டயும் நான் உதவி கேட்டு இந்த புத்தகத்தை இப்ப மொழிபெயர்ப்பு செய்து கொண்டிருக்கிறேன். இந்த மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட இந்த புத்தகம் இந்த ஆங்கிலமும் மலாய் மொழியிலையும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. இந்த வருடத்தில் ஒரு காலத்தில் நாங்கள் வெளியீடு செய்யலாம்னு இருக்கிறோம்.
அதே வேளையில் எழுத்துத் துறையில் தனக்கு ஏற்பட்ட ஆர்வம் குறித்த நினைவுகளையும் திவாகர் பகிர்ந்து கொண்டார்.
சிறு வயதிலிருந்து எனக்கு கதை புத்தகங்களை வாசிப்பதுனா ரொம்ப பிடிக்கும். என்னுடைய அம்மா வந்து தினமும் எனக்கு அஹ், தூங்குறதுக்கு முன்னாடி நிறைய கதைகள் சொல்லி உறங்க வைப்பார். அஹ், விடுமுறை அப்போ வந்து அஹ், நூல் நிலையத்துக்கு அழைத்து செல்வார். ஸோ அங்கே சென்று புத்தகங்கள்லாம் வாசிக்கும் போது எனக்கு நானும் கதைகள் ஏன் எழுதக்கூடாதுன்னு ஒரு ஆர்வம் தோன்றியது. அப்புறம் மேலும் மூன்றாம் ஆண்டில் நான் இருக்கும்போது தான் சிறுகதைகள் எழுத ஆரம்பித்தேன். என்னுடைய தமிழ் ஆசிரியர் திருமதி ராஜேஸ்வரி அவர்கள் எனக்கு நிறைய பயிற்சிகள் சிறுகதைகளை கொ- கொடுத்து அதை நான் எழுதி அவரிடம் காண்பிக்கும் போது ஆஹ், நான் நினச்ச மாதிரி எழுதிட்டையான்னு என்னை பாராட்டுவார். அதை அந்த பாராட்டு நான் பெறும்போது இன்னும் சிறப்பாக எழுத வேண்டும் ஒரு ஆர்வம் தோன்றியது.
இந்நூலை வெளியிடும் போது தான் ஆரம்ப பள்ளி மாணவனாக இருந்தாலும் தமது படைப்பிற்கு மதிப்பளிக்கும் வகையில் சில எழுத்தாளர்கள் தாமே முன்வந்து அதை திருத்தி சில உத்திகளையும் கற்றுக் கொடுத்து ஊக்குவித்ததாக அவர் தெரிவித்தார். பள்ளி நேரத்தை தவிர்த்து ஓய்வு நேரத்தில் மட்டுமே இப்புத்தகத்தை மொழிபெயர்ப்பதால் அதை வெளியிடுவதற்கு சற்று கால தாமதம் ஏற்பட்டதாக கூறிய திவாகர் தற்போது அது நிறைவடையும் தருவாயில் உள்ளதாக குறிப்பிட்டார். ஏறக்குறைய நூற்று ஐம்பது பக்கங்களை கொண்டு வெளிவரவிருக்கும் இந்நூல் மற்ற இன மாணவர்களையும் வெகுவாக கவரும் என்று நம்பிக்கை தெரிவித்த நான்காம் படிவத்தில் பயிலும் திவாகர் இதைத் தொடர்ந்து மிக விரைவில் சிறுவருக்கான நாவல் ஒன்றையும் வெளியிடப் போவதாக கூறினார். இதனிடையே மே மாதத்தில் வெளியிட திட்டமிடப்பட்டிருக்கும் இவ்விரு மொழிபெயர்ப்பு நூல்களையும் விநியோகிக்கும் திட்டமிடல் குறித்து திவாகரின் தாயார் ஜெயக்குமாரி அந்தோனிசாமி பகிர்ந்து கொண்டார்.
மொழிபெயர்ப்பு ஆகிறதுக்கு முன்பே தமிழில் இருக்கும்போதே நம்முடைய சிலாங்கூர் லைப்ரரிக்கு முப்பத்தி மூணு புத்தகங்கள் வாங்கியிருக்காங்க. சிலாங்கூர் லைப்ரரிக்கு போய் சேர்ந்துருச்சு. அதுவே பொதுமக்கள் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுருச்சு. தமிழ் புத்தகத்தை வாங்கின நூலகம் நிச்சயமாக ஆங்கில புத்தகத்தையும் மலாய் புத்தகத்தையும் கண்டிப்பாக வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் சில இடத்துலையும் போய் லைக் டேவான் பஹாசடன் புஸ்தகத்தை போய் பார்த்துருக்கோம். அவங்களும் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு பள்ளிக்கூடத்துலேயும் போய் பார்த்துருக்கோம். ஸோ பாசிட்டிவான ஒரு பதில் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. புத்தகம் வேணான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
இன்று காலை சுபாங் ஜெயாவில் உள்ள துன் சம்பந்தன் தமிழ் பள்ளியில் நடைபெற்ற சிறகுகள் முளைத்த தருணம் நூலின் மறு வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு பின்னர் அவர் அவ்வாறு கூறினார். மஇகா கல்வி குழு தலைவர் senator Dato doctor Nelson Renganathan, மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் பி ராஜேந்திரன், பள்ளி தலைமையாசிரியர் மா ஜான்சன் ஆகியோர் இணைந்து இந்நூலை வெளியிட்டனர்.